வணக்கம் பிரான்ச். நம்ம சேனலை வந்து Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி ஒரு winning miss, full winning miss ஆயிடுச்சு. சரிங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லாட்டி இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 809. நம்ம வந்து 609 கொடுத்துருப்போம். இல்லை, ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் 9ஆம் நம்பர் கொடுத்தா வெற்றி கிடச்சிருக்கு. சரிங்களா? 28ஆம் தேதி 12வது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 686. சரிங்களா? காரணியாக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ள கெஸிங்கு தான் கெஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்க பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுறவங்க பாருங்கள். 4ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் நம்ம எடுத்துக்கோம். சரிங்களா? ஆல் போர்டு விளையாடுறவங்க 4ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஏ போர்டில் பாருங்கள், 7ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? பி போர்டு ஏ போர்டில் பாருங்கள், 7ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். பி போர்டு 0 7 எடுத்திருக்கோம். சி போர்டு 9ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். சரிங்களா? 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க. மூணே செட்டு தான் எடுத்துருக்கோம். 683, 671, 270. சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு மூணு செட்டு எடுத்துருக்கோம். 32 57, 68 93, 19 74. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். விளையாடுங்க எடுத்துருக்கோம். 83 17 67 77 60. சரிங்களா? இந்த நம்பர் பிசியில் வந்தாலும் வரலாம். 83 நாளைக்கு பிசியில் இறங்கினாலும் இறங்கலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 5 செட் எடுத்திருக்கோம். சரிங்களா? 83 பிசியில் இறங்கினாலும் இறங்கலாம், வாய்ப்பு தெரியுது அதிகமாக. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க. சரிங்களா? சொல்கிறேன். அதேமாதிரி சொல்கிறேன்.
ஏபிக்கு இந்த 77 வரலாம். இது 77க்கு வரலாம். இந்த நம்பர் பிசியில் வர மாதிரி தெரியுது. இந்த 77 ஏபிக்கு வரலாம் வாய்ப்பு தெரியுது. சரிங்களா? 779 பாட்ச், 557 பாட்ச். பாட்சில் ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? கூட கொண்டு ரெண்டே செட்டு தான் பாட்சில் கொண்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு நம்ம சேனலை வின்னிங் இடத்துல நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் இவ்வளோ நேரம் வாசிக்க ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. கண்டிப்பாக ஒரு வின்னிங்னாச்சும் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வந்துன்னு. சரிங்களா?